சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 இன்றைய நாளுக்கான வேத வசனம் நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார் அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள் ஒன்று பேதிரு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் He himself bore our sins in his body on the tree so that we might die to sins and live for righteousness by his wounds you have been healed 1 Peter chapter 2, VERSE twenty four.